வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான Q four result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது N H P C. Subsequent குவார்ட்டருக்கும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் சரி என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, mid valuation, டெக்னிக்கலா மூமெண்டம் நியூட்ரல்னு சொல்றாங்க. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா தொண்ணூத்தி ஒன்னுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்துல எண்பத்தி ஏழு ரூபா நாற்பத்தெட்டு பைசான்னு ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ட்ரெண்ட் லைனுடைய வேல்யூவேஷன் செக் பார்க்கும்போது கரண்ட் பிஇக்கும் சரி, ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி ஓவர் வேல்யூவேஷன் அப்படின்னு இன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்றாங்க, மாடரேட் லெவல் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் டு ஈக்விட்டி நமக்கு வந்து டாலரன்ஸ்ல இருக்கு. பிஏ பிஏ பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன், பிபிஏ பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்டா க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு சொல்லலாம். ஆனா அதுக்கு ஈக்குவலா டெப்ட்டும் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். இவங்களுடைய பீட்டா ஸ்கோர் ஒன்று புள்ளி இருபத்தி ஏழுங்கிறதுனால ஹை வாலட்டாலிட்டிங்கிறத நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். இவங்களுடைய ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸை பார்க்கும்போது இது Q four ரிசல்ட்டுங்கிறதுனால ஆனுவலைஸ்டு பெர்ஃபார்மன்சஸையும் அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. அதில் நம்ம பேலன்ஸ் ஷீட்டில் பார்க்கும்போது டோட்டல் அசெட்டு பத்து புள்ளி ஒரு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு ரெண்டு புள்ளி அஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Annualised profit and loss account பார்க்கும்போது ஆனுவல் நெட் ப்ராஃபிட் பதினேழு பர்சன்ட் குறைஞ்சு போயிருக்கு. ஆனுவல் ரெவென்யூ ஆறு புள்ளி ஏழு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இவங்களுடைய இபிஎஸ் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க மூணுன்னு வந்திருக்கு. இது போன தடவையை காட்டிலும் ஒரு அறுபது பைசா கம்மியாயிருக்கு. இப்போ இந்த மூணு வருஷத்தை பார்க்கும்போது ஆனுவலைஸ்டா இது டிக்ரீஸ் ட்ரெண்ட்ல இருக்கு அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் ஐம்பத்தஞ்சு புள்ளி மூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. குவார்டர்லி ரெவென்யூ பதினஞ்சு புள்ளி ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூன்னு நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு அறுபது கோடி ரூபா கிட்டக்க அறுபது ஐம்பது கோடி அறுபது கோடி ரேஞ்சுக்கு வந்து ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னா அறுநூறு கோடி ரூபா ரேஞ்சுக்கு நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் புள்ளி ஏழு கூடி பாயிண்ட் நைன் தொண்ணூறு பைசான்னு இருக்கு. இப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க போன குவார்டர் காட்டிலும் இது முப்பது பைசா கூட இருக்கிறதுனால இது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்கு டேர்ன் ஆயிருக்கா அப்படிங்கிறத நம்ம யோசிக்கலாம். ஆனால் நெக்ஸ்ட் குவார்டர்ல தான் கன்ஃபார்ம் பண்ண முடியும். இப்போ வரைக்கும் போன குவார்டரை காட்டிலும் இப்போ கொஞ்சம் கூட இருக்கு. அதனால இது கொஞ்சம் ஒரு அப்சைட் மூமெண்ட்டுக்கு லேசா, ஏன்னா இவங்க முப்பது பைசாங்கும் போது ஒரு கொஞ்சமாக தான் கூடுறதுக்கு அப்சைட் மூமெண்ட் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது நம்முடைய பார்வை.
இப்படிப்பட்ட இந்த சூழலில் எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல புள்ளி பதினஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல புள்ளி ஜீரோ நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டிருக்கிறோம். இங்கே நம்ம கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ முப்பத்தி ஒம்பது புள்ளி அஞ்சு, ஃபேர் ப்ரைஸ் ஐம்பத்தி ஒன்று புள்ளி ஆறு, கரண்ட் ப்ரைஸ் எண்பத்தி ஏழு புள்ளி மூணு. ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ ஒன்று புள்ளி ஆறுன்னு இருக்கு. இது வந்து நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். One point five two point five நம்ம இப்போ one one point five two point five நம்ம பார்ப்போம். இப்போ ஒன் பாயிண்ட் ஃபைவ் கடந்திருக்கிறான். பிஇ ஆல்ரெடி எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனாக இருக்குது. இவங்களுடைய சப்சிக்வெண்ட் பிஸ்னஸ் உடைய பெர்ஃபார்மன்சஸ் தான் இவங்களுக்கு வந்து டூ பாயிண்ட் ஃபைவ் தொடுமா இல்லையாங்கிறத நம்ம பார்க்க முடியும். ஸோ இப்போ இப்போ நம்ம வந்து இபிஎஸ் உடைய டிடிஎம் பார்ப்போம். இப்போ இந்த இடத்துல இபிஎஸ் உடைய டிடிஎம் நம்ம ரெண்டு ஸ்டேஜில் நம்ம பார்க்க போகிறோம். ஒன்று வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க ஆனுவலைஸ்டு பெர்ஃபார்மன்சஸ்ல இது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கா அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஆனுவலைஸ்டு பெர்ஃபார்மன்சஸ்ல இது அறுபது பைசா கம்மியா இருக்கு. இப்போ குவார்டர்லியில வந்து என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொன்னா, குவார்டர்லியில வந்து டிக்ரீஸ் ஆகிட்டு இருந்தது எகைன் திருப்பி ஒரு பூஸ்டப் பண்ணி இன்க்ரீஸ்க்கு மாறி இருக்கு. ஆனா இன்க்ரீஸ் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் வந்திருக்கான்னா அப்படி நம்மளால சொல்ல முடியாது. சப்சிக்வெண்டா அதே சீக்வென்ஸ்ல இன்க்ரீஸ் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க ட்ரெண்டுக்குள்ள வந்திருக்குன்னு சொல்லலாம், இல்லாட்டி ஜிக்ஸாக்கா வந்திருக்குன்னு சொல்லலாம். இப்ப நமக்கு வந்து பார்த்தோம்னா ஹையஸ்ட் நம்ம பார்த்தோம்னா மூணு புள்ளி ஒன்பது இந்த பதினாலு குவார்டர்ல எடுத்திருக்கிறான். அப்ப ப்ரீவியஸ் இதை வந்து ஹைட்டை பிரேக் பண்ணணும் அப்படின்னு சொன்னா மூணு புள்ளி ஒன்பது பிரேக் பண்ணினா தான் உண்டு. இப்ப நமக்கு வந்து பார்த்தோம்னா மூணுன்னு எடுத்திருக்கிறான். அப்ப இந்த குவார்டருக்கு நமக்கு பார்க்கும்போது ஒரு முப்பது பைசா கூடங்கிறதுனால இது வந்து ஒரு மாடரேட்டா ஒரு ஒன்று சைட்வேஸ் போயிட்டோம். ஏன்னா ஆனுவலைஸ்டா கம்மியா இருக்கு, இங்க மாத்திரம் கூட இருக்கும்போது ஒரு சைடு வேஸோ இல்லாட்டி ஒரு சின்ன லெவல் ஆஃப் அப்சைட் மூமெண்ட்டோ கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த இபிஎஸ் டிடிஎம் ஆவரேஜ் பண்ணும்போது புள்ளி எழுபத்தி அஞ்சுன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இதை நம்ம கம்பேர் பண்ணும்போது நெக்ஸ்ட் குவார்டருக்கு எக்ஸிட் ஆக போறது பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க நமக்கு அதை காட்டிலும் கம்மியா இருக்கு. அப்ப இந்த இடத்துல இமீடியட்டா கரெக்ஷனை தானே லீட் பண்ணணும். ஆனா கரெக்ஷனை லீட் பண்றது கொஞ்சம் சந்தேகம். காரணம் என்ன அப்படின்னு சொன்னா இவன்ட்ட ஒரு பேட்டர்ன் வருது. என்ன பேட்டர்ன் வருது அப்படின்னு சொன்னாக்க, மார்ச் மாசத்தை காட்டிலும் ஜூன் செப்டம்பர் இவன் கூட எடுக்கிறான். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மார்ச் புள்ளி ஆறு இருந்தது, ஜூன் மாசம் ஒன்னு வச்சுட்டா செப்டம்பர் மாசம் புள்ளி ஒன்பதுங்கிறது வந்திருக்கு. அந்த இடத்துல லெவலே இருக்கு. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மார்ச் புள்ளி ஆறு இருந்தது, ஜூன் மாசம் ஒன்னு, செப்டம்பர் ஒன் பாயிண்ட் ஃபைவ். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல மார்ச் பாயிண்ட் ஃபைவ், ஜூன் ஒன்னு, செப்டம்பர் ஒன் பாயிண்ட் ஃபைவ். அப்ப இந்த இடத்துல வந்து ஜூன் செப்டம்பருக்கு வந்து இவங்க கொஞ்சம் நல்ல பெர்ஃபார்மன்சஸ் அப்சைட்க்கு வந்து நல்ல பெர்ஃபார்மன்சஸ் கொடுக்கறதுனால இந்த தடவையும் ஒன் ஒன் பாயிண்ட் ஃபைவ்க்கு மேலே போச்சு அப்படின்னு சொன்னாக்க இது வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்கு டேர்ன் ஆகும். அப்படி வரும்போது இது வந்து அப்சைட் மூவ்மெண்ட்டுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கும். அப்ப நம்ம என்ன எதிர்பார்க்கிறோம் அப்படின்னு சொன்னா கீழே உடைக்கிறதுக்கான வாய்ப்பு கம்மி. அதாவது சப்சிக்வெண்ட் கரெக்ஷனுக்கு வரக்கூடாதுன்னு இல்லை, வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு சூழல் வந்து கொஞ்சம் கம்மியா இருக்கலாம். அதனால இவன் வந்து அந்த எய்தர் பாயிண்ட் ஃபைவ் வரைக்கும் போயிட்டோ இல்லாட்டி வந்து பாயிண்ட் டூ ஃபைவ் வரைக்கும் போயிட்டோ அந்த லோ அந்த லெவல்குள்ளேயே அவன் சுத்திட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்ப இந்த இபிஎஸ் ஓட டிடிஎம், அதோட average estimation, then subsequent projections, இது எல்லாத்தையும் நம்ம பார்க்கும்போது நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல இவன் புல்லிஷ் ட்ரெண்ட்ல இருந்தான்னா இவன் எழுபத்தி மூணுல இருந்து நூத்தி மூணுங்கிற பிரைஸ் ரேஞ்சு நம்ம எதிர்பார்க்கலாம். இது நார்மல் ட்ரேடிங்ல. இப்ப அவன் வந்து எண்பத்தி ஏழுல இருக்கிறான். இந்த எண்பத்தி ஏழுங்கிறது மிட் பாயிண்ட்ல இருந்து ஒரு ரூபா கூட எடுத்திருக்கிறான். இப்ப இந்த மிட் பாயிண்டோட கரெக்ஷன் திருப்பி கரெக்ஷன் எடுக்கிறான்னா எண்பத்தி ரெண்டு டு எண்பத்தி ஆறுங்கிற இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுத்திட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இல்ல இதை காட்டிலும் ஒரு கட்டம் மேலே ஏறுறேன்னா தொண்ணூத்தி மூணு வரைக்கும் போயிட்டு தொண்ணூத்தி மூணு எண்பத்தி ஆறுங்கிற ரேஞ்சில் சுத்திட்டு இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. நல்ல பெர்ஃபார்மன்சஸ் மாத்திரம் அவுட் பெர்ஃபார்ம் கொடுத்தான்னா மேலே உடச்சு போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அப்ப மேலே உடச்சு போறான்னா எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலா தான் நமக்கு. அப்படி எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடிய பிரைஸ் ரேஞ்சஸை வந்து நம்ம வந்து சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். இங்க நம்ம வந்து எடுத்திருக்கிறது எஸ் ஒன்ல இருந்து ஆர் ஒன் வரைக்கும் நம்ம எடுத்திருக்கிறோம். எஸ் ஒன் ஐம்பத்தி நாலுல இருந்து ஐம்பத்தி ஏழு, பிபியோட பாட்டம் எழுபத்தி எட்டுல இருந்து எண்பத்தி ரெண்டு, பிபி நூத்தி ஒன்பதுல இருந்து நூத்தி பதினாலு, நூ பிபியோட டாப் நூத்தி நாற்பத்தி ஆறுல இருந்து நூத்தி ஐம்பத்தி மூணு, ஆர் ஒன் நூத்தி தொண்ணூத்தி ரெண்டுல இருந்து இருநூறு. இப்ப இவன் என்ன பண்ணியிருக்கிறான் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்க, இவன் வந்து பிபி வரைக்கும் போன ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பிபி வரைக்கும் போயிட்டு அப்படியே பிபி பாட்டம்ல சப்போர்ட் எடுத்திருக்கிறான். இந்த குவார்டருக்கு இவனுக்கு ரெண்டு பாசிபிலிட்டி. ஒன்னு, பிபி வரைக்கும் போயிட்டு திருப்பி இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்கலாம். இது ஒரு பாசிபிலிட்டி. ஏன் பிபி வரைக்கும் போயிட்டு இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்குன்னு நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொன்னா, நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி ஜூன் அண்ட் செப்டம்பர் இவனுக்கு கொஞ்சம் ரிசல்ட் நல்லா இருக்கு அப்படிங்கிற பேட்டர்ன் இருக்கிறதுனால இதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இல்லை அப்படின்னு சொன்னாக்க அந்த பேட்டர்ன் இருக்கு, ஆனா இதுல ஃபிஃப்டி பர்சன்ட் தான் அப்படின்னு சொன்னோம்னாக்க கிட்டத்தட்ட நமக்கு வந்து எண்பதுல இருந்து நூத்தி பத்துனா முப்பது ரூபான்னு நம்ம வச்சுக்குவோம். முப்பது ரூபாய்க்கு பதினஞ்சு ரூபா, அப்ப தொண்ணூத்தி ஏழு. அப்ப அவன் என்ன பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா, இங்க இருந்து அவன் வந்து தொண்ணூத்தி ஏழு ரூபா வரைக்கும், இங்க இருந்து அப்படியே வந்து தொண்ணூத்தி ஏழு ரூபா வரைக்கும் போயிட்டு இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருந்துட்டு ஆக்சுவல் ரிசல்ட் நல்லா வந்தான்னாக்க இவன் அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இது ஒரு பார்ட்டு. இல்லை நான் வந்து எனக்கு வந்து ஆவரேஜ் கம்மியா இருக்கு, அதனால இன்னும் கொஞ்சம் அதே சமயத்துல பிஇ கூட இருக்கு அப்படின்ட்டு இன்னும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னான்னா இந்த சைடு நமக்கு வந்து பார்த்தோம்னாக்க கிட்டத்தட்ட எண்பதுக்கும் ஐம்பத்தி எட்டு, ஐம்பத்தி எட்டுக்கு எண்பது, அறுபதுன்னு வச்சுக்குவோம், அங்கிட்ட ஒரு எண்பதுன்னு வச்சுக்குவோம். அப்ப இருபது ரூபான்னாக்கா ஒரு பத்து ரூபா, அப்ப அறுபத்தி ஏழு, அறுபத்தி ஏழு வரைக்கும் இவன் இங்க வந்து சப்போர்ட் எடுத்துட்டு பிபியோட பாட்டம் ரேஞ்சிலேயே சுத்திக்கிட்டு இருந்துட்டு ஆக்சுவல் ரிசல்ட் நல்லா வந்தான்னா மேலே எடுத்துட்டு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஆக்சுவல் ரிசல்ட் ஆக்சுவல் ரிசல்ட் சொதப்பிட்டான்னா எஸ் ஒன் வரைக்கும் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
இது இதுதான் நம்ம வந்து பார்க்கக்கூடிய வாய்ப்பா இருக்கு. ஆனுவலைஸ்டா இவனுக்கு வந்து இந்த ரெண்டு குவார்டர்ல ஏறினா தான் உண்டு. அப்ப இந்த ரெண்டு குவார்டர்ல ஆனுவலைஸ்டா நல்ல ரிசல்ட் கொடுத்தான்னா பிபியோட டாப்புக்கோ இல்லாட்டி ஆர் ஒன்னுக்கோ வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறது நம்மளுடைய பார்வை. தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.